Vibhuti Veda நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய. இந்த பதிவில் நாம் காணவிருப்பது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பற்றிதான். மூலவர் அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர், அம்மன் தாயார் அபித குஜாம்பாள் உண்ணாமுலையாள். தல விருட்சம் மகிழமரம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் சிவகங்கை, ஆகமம் பூஜை காரண காமீகம், புராண பெயர் திருவண்ணாமலை, ஊர் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கோவில் வரலாறு. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. சிவபெருமானிடம் இருவரும் சென்று கூற, அவரோ யார் எனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்தான் பெரியவர் என்று தெரிவித்து விட்டார். ஜோதி பிளம்பாக சிவபெருமான் காட்சி தந்தார். அந்த ஜோதியே நெருப்பு மலையாக மாறியது. இதுவே கோவிலின் பின்னணியிலுள்ள திருவண்ணாமலையாகும். சிவனின் அடியை காண்பதற்காக விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றார். அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து முடியவில்லை என்று அந்த ஈசனிடம் ஒப்புக்கொண்டார். அடுத்ததாக பிரம்மதேவர் அன்னப்பறவை உருவம் எடுத்து சிவபெருமானின் முடியை கண்டுவர கிளம்பி போனவர் அது முடியாது என தெரிந்தவுடன் திரும்ப வந்து தாளம்பூவை சாட்சி சொல்ல வைத்து அந்த ஈசனிடம் தான் தங்களது முடியை கண்டேன் என்றார். பிரம்மதேவர் பொய் சொன்னது அறிந்து அந்த ஈசன் உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டார். விஷ்ணு உண்மையை கூறியதால் தனக்கு சமமாக பூமியில் கோவிலும் பூஜையும் கிடைக்க வரமளித்தார். பொய் சொன்ன தாளம்பூவை தன்னை தீண்டக்கூடாது என்று ஈசன் சபித்தார். அதனால்தான் இன்றும் சிவஸ்தலங்கள் எதிலுமே தாழம்பூவை மட்டும் படைக்கவே மாட்டார்கள். இதோடு மட்டுமல்லாமல் இந்த ஸ்தலத்திற்கு மற்றொரு வரலாறும் உண்டு. பிரிங்கி முனிவர் சக்தியை வணங்காமல் சிவனை மட்டுமே வணங்கி வந்தார். அவருக்கு சிவமும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக சிவன் அம்பிகையை பிரிவது போல ஒரு லீலை நிகழ்த்தினார்.
அவள் இத்தலத்தில் அவருடன் மீண்டும் இணைய தவம் இருந்தாள். அவள் காட்சி தந்த சிவன் தனது இடது பாகத்தில் ஏற்று அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார். பிரிங்கி உண்மையை உணர்ந்தார். இந்நிகழ்வு ஒரு சிவராத்திரி நாளில் நிகழ்ந்தது. இவ்வாறு சிவன் அர்த்தநாரீஸ்வர வடிவம் எடுத்ததும் சிவராத்திரி விழா உருவானதுமான பெருமையை உடைய ஸ்தலம் இது. அண்ணாமலையார் பெயரை கேட்டாலே அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பெயர். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்று பொருள். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடியையும் முடியையும் நெருங்க முடியாத நெருப்பு மலை என்பதால் அண்ணாமலை என பெயர் வந்தது. கைலாயத்தில் லிங்கம் இருப்பதால் கைலாயம் சிறப்பு. ஆனால் லிங்கமே மலையாக இருப்பதால் திருவண்ணாமலைக்கு சிறப்பு. இந்த மலைதான் இத்தலத்துக்கே மிக பெரும் புனிதமாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலை கிரிவலம் என்பது புகழ்பெற்றது. இந்த மலையே சிவலிங்கமாக கருதி சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லோரும் வழிபட்டுள்ளனர். உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இம்மலை உள்ளதாம். கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவார யுகத்தில் பொன்மலையாகவும், இப்போது கலியுகத்தில் கல்மலையாகவும் உள்ளது. இம்மலைக்கு காந்த சக்தி இருப்பதாக புவியியல் வல்லுநர்களும் ஆராய்ந்து கூறியுள்ளனர். கிரிவலம் செல்லும்போது எங்கவாவது துவங்கி எங்கவாவது முடிக்கக்கூடாது. மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் பக்தர்கள் நடந்து செல்ல வேண்டும். வாகனங்களில் செல்லக்கூடாது. முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் சுமார் 25 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்த பிரம்மாண்ட ஆலயமாகும். இங்கு நான்கு புறமும் பெரிய கோபுரங்கள் மற்றும் உள் கோபுரங்கள் என மொத்தம் 9 கோபுரங்கள் இருக்கின்றன. இந்த 9 கோபுரங்களும் 9 நுழைவாசல்களாக பார்க்கப்படுகின்றன. இதனால் திருவண்ணாமலையை நவதுவாரபதி என்று சொல்வார்கள். இக்கோவிலில் உள்ளே 6 பிரகாரங்கள் உள்ளன. 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவில் கோவிலின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் உள்ளன. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும். இது அக்னிஸ்தலமாகும். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில் காணலாம். ஓம் நமச்சிவாய.